இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சுவையான ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். கோதுமை மாவும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய ஈஸியான டேஸ்டியான உடனடி டிஃபன் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சுருக்கவே மாட்டிங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறினா தான் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும் தோசை. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணியெலாம் நல்லா உறிஞ்சி ரவை நல்லா ஊறி வந்திருக்கு. இதை அப்படியே ஸ்பூனாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஓரளவுக்கு மசிச்சா போதும், நீங்கள் மிக்சிலெலாம் போட தேவையில்ல. அப்படியே ஸ்பூனாலேயே நல்லா இப்படி மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிஞ்சு வந்துடும். ஸ்பூனாலேயே வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் அப்படி. இப்போ இதோட ஒரு கப்பு ரவைக்கு 1/4 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு கோதுமை மாவு சேர்த்து உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கப்பு தண்ணி, நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் எல்லா அளவுகளும் அளந்துக்கணும். ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறோம். 1/4 கப்பு மாவு போட்டு மறுபடியும் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி மாவு நல்லா கலந்து எடுத்து வச்சோம்னா தோசை மாவு பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம இதோட நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டு துருவி சேர்த்துக்கலாம். தக்காளி சின்னதாக ஒரு தக்காளி மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் துருவி. ஜீரகம் 1 டீஸ்பூனு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இதோட ஒரு ஸ்பூனு மிளகாய்த்தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனு கரம் மசாலா பவுட்ரு. இப்போ உருளைக்கிழங்கு ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு துருவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணியில் போட்டால் தான் கருக்காமல் நல்லா வெள்ளையாக இருக்கும். அதனால் தண்ணியில் போட்டு எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெலாம் எதுவும் சேர்த்தக்கூடாது. நம்ம உருளைக்கிழங்கு நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் தான் சேர்த்தணும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்தோம்னா நல்லா கெட்டியாக தோசை மாவு பதத்துக்கு, கெட்டியான தோசை மாவு பதத்துக்கு மாவு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக பண்ணக்கூடாது. உப்பு பத்தலை, அதனால் மறுபடியும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து போய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குட்டியாக ஒரு பவுல் எடுத்து அதில் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா கலவையும் நம்ம மேலே தூவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நல்லா குழியான கடாயை வச்சுக்கணும். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் இப்போ நாம் கலந்து வச்ச மாவை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச வெங்காயத்தில் கலந்து வச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்து உப்பி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டு மறுபடியும் வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்குது. நைட் டின்னருக்கு, காலையில் டிஃபனுக்கு எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நம்ம தேங்காய் சட்னி இல்லைன்னா கார சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.